இந்த எலியாவை குறித்து புல்லட் பாயிண்ட்ஸ், அதாவது முக்கிய குறிப்புகள். எலியா யாரு, எந்த கோத்திரம்? 1 ராஜாக்கள் 17:1 கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா. இந்த கீலேயாத் அப்படின்னா எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோர்தானுக்கு கிழக்கே இருந்த ஒரு பாறை பகுதி. இந்த கீலேயாத் யாருக்கு கொடுக்கப்பட்டது? இந்த கீலேயாத் என்ற பட்டணம் யாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காத் புத்திரருக்கும் ரூபன் புத்திரருக்கும் மனாசேவின் பாதி கோத்திரத்துக்கும் கொடுக்கப்பட்டதுனால இந்த கீலேயாத்திலிருந்து இருந்து வந்த எலியா இந்த மூன்று கோத்திரங்கள்ல ஒருவனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவன் தகன பலியை அவன் பலியிட்டதுனால, கர்மேல்ல பலியில அக்கினி இறக்குறதுனால அவன் லேவி கோத்திரம்னு சொல்லுவாங்க. காத் கோத்திரம், ரூபன் கோத்திரம், மனாசே கோத்திரம், இல்ல லேவி கோத்திரம்னு சொல்லுவாங்க. ஆனா முக்கியமானது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, இவன் எந்த கோத்திரம்னா நப்தலி கோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நப்தலி கோத்திரம்? எதனாலும் எந்த விஷயத்துல இருந்து கேட்டாலும் சரிங்களா, அது வேத வசனம் ஆதாரம் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். சரிங்களா? இது நம்பப்படுகிறது நம்ம சொல்ல பார்க்கலாம். எப்படின்னா, இந்த கீலேயாத்துங்கிறது ஒரு பட்டணம். அந்த பட்டணத்துல திஸ்பே அப்படிங்கிறது ஒரு கிராமம். சரிங்களா? அந்த திஸ்பே எங்க இருக்கு அப்படின்னா, இந்த திஸ்பியன் அப்படிங்கிற எலியா. திஸ்பியன் அப்படின்னா என்னன்னா, சிறைப்பட்டவன், எல்லாவற்றையும் இழந்தவன், ஒன்றும் இல்லாதவன், அந்நியன் அப்படின்னு அர்த்தம். இன்னொன்னு சொல்லுவாங்க, திஸ்பியன் அப்படின்னா இவனுடைய மூதாதையர் வழிப்பெயர். எலியாவுடைய மூதாதையர் வழிப்பெயர் என்ன அப்படின்னா திஸ்பியன். இன்னும் நல்லா எலியா பத்தி இன்னும் நான் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய சர்ச் பண்ணி பார்த்தா இவருடைய அப்பா பேர் மட்டும் சும்மா சொல்றாங்க, சவா சவா அப்படிங்கிறாங்க. எலியாவுடைய அப்பா பேர் என்னவா? சவா. இது வேதத்திலே சொல்லப்படவில்லை, இப்படி சொல்றாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? இந்த திஸ்பி அப்படிங்கிறது கலிலேயா கடல்ல இருந்து ஒரு 22 மைல் மேற்கே உள்ள ஒரு இடம். எலியா நப்தலி கோத்திரமாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? எப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லாம் இந்த தள்ளுபடி ஆகமத்துல தோபித்து அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்கு. பொது மொழிபெயர்ப்பு ஆர்சி பைபிள்ல பாத்தீங்கன்னா 1156ஆம் பக்கம் இந்த தோபித்து அப்படிங்கிற ஒரு புஸ்தகம் ஆரம்பிக்கும். அந்த புஸ்தகத்துல இந்த தோபித்து என்பவன் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டவன். அவன் நப்தலி கோத்திரம். அவனுடைய ஊர் எது அப்படின்னா இந்த திஸ்பே, இந்த திசிபே. இந்த நாடு கடத்தப்பட்ட தோபித்துடைய ஊர் எது? அந்த நப்தலி கோத்திரத்தை சேர்ந்த திசிபே என்கிற ஒரு கிராமம். சோ இந்த கிராமத்துலதான் எலியா இருந்தாரு, அதனால அவர் நப்தலி கோத்திரம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம்.